Knowledge lumine viewers, இன்றைய பதிவில் நாம் காணப்போவது மனித மூளையினுடைய நுண்ணிய இயக்கம். மனிதர்கள் எல்லோருக்கும் இறைவனின் படைப்பில் மூளை இன்றியமையாத ஒரு உறுப்பு. எல்லோருக்குமே மூளையினுடைய அமைப்பு, அதனுடைய ஆற்றல் ஒரு சீராக இருக்கிறதை சரியாக பாதுகாப்பதும் அவசியம். எனவே மூளையை பற்றிய முழு தகவல்களையும் தவிர்க்காமல் காணுங்கள். நாம் செய்யும் செயல்கள் அனைத்தையும் நமது மூளையை தான் கண்காணித்து செயல்படுத்துகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் மனிதன் பலவிதமான சிந்தனைகளை புரிந்து அற்புதமான செயல்களில் ஈடுபடுவதற்கும் அவனது கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்டு அவன் வெற்றி மேல் வெற்றி பெற்று திகழ்வதற்கு மனித மூளையே முக்கியமான காரணமாகும். நாம் நடப்பது, ஓடுவது, உணவு உண்ணுவது, படிப்பது போன்ற அத்தனை செயல்களையும் நாம் தான் செய்வதாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இதற்கும் அப்பாற்பட்டு இவை அனைத்தையும் மூளையின் கட்டளையின்படிதான் நாம் ஒவ்வொரு உறுப்பும் செய்கிறது என்பது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? இறைவனின் அற்புதமான படைப்பான இந்த மூளையை எந்த பெரிய விஞ்ஞானியாலும் செய்துவிட முடியாது. மனித மூளையின் செயல்திறன் முழுவதையும் வெளிக்கொணர்ந்தால் உலகம் ஒரே அடியாக போற்றும் வண்ணம் மிக அற்புதமான செயல்களை எல்லாம் நிச்சயமாக செய்துவிடலாம். இறைவன் எல்லோருக்குமே மூளையை ஒரே மாதிரியாகத்தான் படைத்துள்ளார். நமது மூளையின் 1000 மில்லியன் நரம்பு அணுக்கள் இருக்கின்றன. இந்த நரம்பு அணுக்களை நியூரான் என்று அழைப்பார்கள். நம்ப முடிகிறதா? 1000 மில்லியன் நரம்பு அணுக்கள், நியூரான்ஸ். இளமையில் கல்வி கற்று சிறப்புடன் விளங்குபவர்கள் இந்த மேற்குறிப்பிட்ட நரம்பு அணுக்களின் செயல்திறனை மேலும் வளர்க்கிறார்கள் என்று கூறலாம். ஒருவர் பெரிய அளவில் செயல்திறன் பெற்று அனைவராலும் பாராட்டப்படும் நிலையில் அவர் மூளையை எந்த அளவிற்கு உபயோகப்படுத்துகிறார் என்றால் ஆச்சரியமாகவே இருக்கும். மிகப்பெரிய புத்திசாலியான ஒருவர் தனது மூளையை 10% தான் பயன்படுத்துகிறார் என்றால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் அதுதான் உண்மை. சராசரி மனிதன் 1% தான் தன்னுடைய மூளையை பயன்படுத்துகின்றனர். தியானத்தின் மூலம் மனதை ஒருநிலைப்படுத்தி மூளையின் சக்தி முழுவதையும் வெளிக்கொண்டு வரலாம். ஆனால் நம்மில் பல பேர் போட்டி, பொறாமை ஆகியவற்றுக்கு ஆட்பட்டு மகத்தான சக்தி கொண்ட மூளையை செயல்படாமல் செய்து விடுகிறோம். விருப்பு வெறுப்புகளால் பலவிதமான துன்பங்களை மனிதர் உண்டாக்கி கொள்கின்றார்கள். நமது மூளையின் நடுப்பாகத்திலுள்ள ஒரு சின்னஞ்சிறு பாகமே இதற்கு காரணம். இதற்கு ஹைப்போதலாமஸ் என்பது பெயர். இந்த சின்னஞ்சிறு பாகம்தான் அனைத்து செயல்களுக்கும், நல்ல செயல்களுக்கும் காரணமாகும்.
மனம் ஒன்றியவர்களாய் செய்து ஒன்றிணைந்து செயலில் அதிக ஈடுபாட்டுடன் செய்யும் போது மூளையின் அணுக்களின் செயல் திறனும் அதிகரிக்கும். தியானத்தின் சிறப்பை பற்றி கூற வேண்டியதே இல்லை. முன்கோபம், படபடப்பு ஆகியவற்றுக்கும் நரம்பு தளர்ச்சியே காரணமாகும். ஆழ்நிலை தியானத்தின் மூலம் நமது மூளையின் அணுக்கள் தங்கள் சக்தி அனைத்தையும் வெளிக்கொணர்ந்து நம் உடலுக்கு நன்மை அளிக்கின்றன. மனம், உள்ளம் என்று சொல்லுவதெல்லாம் வெறும் உருவெளி தோற்றம்தான். மூளையின் செயற்பாட்டைத்தான் இவ்விதம் சொல்லிக் கொள்கிறோம். எனவே அனைத்திற்கும் மூளையே மூல காரணமாக திகழ்கிறது. ஒருவன் தன் ஆயுள் முழுவதும் மூளைக்கு நல்ல பயிற்சியை அளித்து வந்தால் அவனுடைய இறுதி காலத்தில் 20 வயது இளைஞனைப் போன்று மிக்க ஆற்றலுடன் செயல்புரியலாம். தொடர்ந்தாற்போல் எந்த வேலையையும் சிரமப்பட்டு செய்யாமல் இடைவெளி விட்டு செய்தால் திறம்படச் செய்ய முடியும். தொடர்ந்தாற் போன்று தூங்காமல் விழித்திருந்தால் மூளையின் பாகங்கள் சிறிது சிறிதாக செயலாற்றும் திறனை இழக்க ஆரம்பிக்கும். நன்றாக தூங்கி எழுந்து விட்டால் நமது மூளையும் சுறுசுறுப்படைந்து விடும். நமது மூளையின் 1000 கோடி நுண்ணறைகள் உள்ளன, உங்களுக்கு தெரியுமா? நினைவு, தூக்கம், கனவு ஆகியவற்றிற்கும் மூளையின் செயலுக்கும் நிறைய அளவில் தொடர்பு உண்டு. மூளை எப்போதுமே செயல்பட்ட வண்ணம் தான் இருக்கும். எப்போது மூளை தன் செயல்பாட்டை நிறுத்துகிறதோ அப்போது இறப்பு ஏற்பட்டுவிடும். Death occurs when the brain stop functioning. நாம் சிந்திக்க சிந்திக்கத்தான் மூளையின் திறன் வளர்ந்த வண்ணம் இருக்கும். குழந்தை தாயின் வயிற்றில் கருவாக வளரும் போதே, அதாவது 6 மாத கருவிலேயே மூளை வளரத் தொடங்கும். இவ்விதம் வளர்ந்த வண்ணம் இருக்கும் மூளை குழந்தையின் 1.5 வயது வரை வளர்ந்து தொடங்கியிருக்கும். உடலில் உள்ள அத்தனை உறுப்புகளுக்கும் ஓய்வு எடுத்து கொண்டிருந்தாலும் மூளை செயல்பட்டு கொண்டிருக்கும். வியூவர்ஸ், நீங்கள் பெருமளவில் இப்பொழுது ஆச்சரியப்பட்டிருப்பீங்க, மூளையினுள் இவ்வளவு செயல்பாடுகள் இருக்கு என்று தெரிந்து கொண்ட போது. எனவே அவ்வளவு மதிப்புமிக்க மூளையை நாம் திறம்பட பயன்படுத்த வேண்டும். அதற்கு முதலில் மூளையின் நியூரான்கள் அழியாமல் காப்பதற்கு முதலாவதாக மது அருந்தும் பழக்கத்தை கைவிட வேண்டும். புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்த வேண்டும். Don't smoking, don't drinking. அடுத்ததாக மூளை பாதிக்கப்பட்டால் இறப்புதான் என்றும் பார்த்தோம். அதற்கு அதிகமாக இன்றைய காலங்களில் இருசக்கர வாகனங்கள் பயன்படுத்துகின்றனர். அவர்கள் கட்டாயம் தலைக்கவசம், ஹெல்மெட் அணிவது இன்றியமையாத ஒன்று.
தலையை பாதுகாப்போம், உயிரையும் காப்போம், மூளையையும் காப்போம். விவர்ஸ், இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்கள் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் தொடர்ந்து பல்வேறான சுவாரஸ்யமான தகவல்கள் பதிவிட உள்ளோம். அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.